புது பஸ் ஸ்டாண்டு இது, புது பஸ் ஸ்டாண்டு. பாவம் பாருங்கள், பெருக்கணும் கிடையாது. நம்ம ஜனங்க வந்து அங்கே தான் குப்பை தொட்டி இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? அதான் குப்பை தொட்டி இங்கே தான் இருக்குது. ஆனால் இந்த குப்பை தொட்டியில் போடுறது கஷ்டப்பட்டு எங்கெல்லாம் போட்டு அவங்க பெருக்கி அள்ளிட்டு இருக்காங்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம படித்தவங்க நமக்கே தெரியும் குப்பை எங்கே போடணுன்ட்டு. குப்பையை குப்பை தொட்டியில் போடுங்க. பாவம் அவங்களும் நம்மளை போல உள்ளவங்க தான். எடுக்க முடியாத குப்பைகளை, தவிர்க்க முடியாத குப்பைகளை வாரலாம். நம்ம தெரிஞ்சு போடுற குப்பைகளை வாரணுன்ட்டு அவங்களுக்கு தலையெழுத்தே கிடையாது. ஆனால் இன்றைக்கி பஸ்ஸே இல்லை, ஈசிஆர் பஸ்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து நான் நாலு நாலு பத்துக்கு வந்து இறங்குனேன். ஆனால் இப்போ வரைக்கும் எல்லாம் கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம்னு போகிறாங்க. நான் கிளாம்பாக்கத்துலேருந்து வேறு பஸ்ஸை பிடிச்சி தாம்பரம் போய் ட்ரெயினை பிடிச்சி போகிறது எனக்கு கஷ்டன்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பஸ்ஸை ஏறி உக்காந்துட்டேன். இந்த பஸ்ஸு அஞ்சே காலுக்கு எடுக்குமா? இவ்வளோ பஸ்ஸு நிற்குது. இத்தனை பஸ்ஸு நின்னாலும் எந்த பஸ்ஸுமே வந்து சென்னைக்கு தாம்பரத்துக்கு போகலை. பாருங்க, அவங்களும் பெருக்கிற குப்பையை எங்கே கொண்டு போய் போடுறாங்கன்ட்டு. இதை நம்மளே செய்திருந்தால் அவங்களுக்கு ஒரு வேலை மிச்சமாக இருக்கும். குப்பையை குப்பை தொட்டியை பார்த்து போடுங்கள். மக்கும் குப்பை மக்கா குப்பை என்று பிரித்து பார்த்து போடுங்கள். படித்தவர்கள் நீங்கள். புது பஸ் ஸ்டாண்ட் கட்டின பிறகு டிராஃபிக் ஜாம் இல்லாமல் போகும்னு பார்த்தா இங்கே பாருங்கள், பஸ்ஸு நகரவே இடம் இல்லை. ஃபுல்லாக டிராஃபிக் அப்படியே நிற்கி ஒரு பக்கம் ஸ்டாப் ஆகிடுச்சு. முன்னாடி நிறைய பஸ் நிற்குது. எப்படி இந்த பஸ் மூவ் ஆகி வெளியில் போக போகுதுன்னு தெரியல.
இஞ்சி மிட்டாய், பால் மிளகே சுக்கு போடுறதே பத்து பாக்கெட் பத்து ரூபா. இரும்பு இருக்கா, சளி இருக்கா, இஞ்சி மிளகா.
ரொம்ப க்ரௌட், அநியாயத்துக்கு க்ரௌடாக இருக்குது. லோக்கல் பஸ்ஸும் போக முடியல. லோக்கல் பஸ் டிக்கெட்டுக்கு தான் வந்து அங்கே நிற்கணும், அதாலையும் போக முடியல. அந்த இந்த பஸ்ஸும் போகிறது கஷ்டமாக இருக்குது. இந்த கோவில் பக்கத்தில் எங்கடா கோவிலை காணுமேன்னு நினச்சேன். கோவில் இருக்குது, அது பக்கத்தில் வந்து அலுவலகம் கட்டியிருக்காங்க. அதனால தான் முன்ன வந்து இந்த கோவிலுக்கு எதிர்க்கையே வந்து பஸ்ஸு நின்றுட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி கட்டியிருக்காங்க இந்த கோவில். நம்ம கிளம்பியாச்சு. சாமி கிட்ட பத்திரமா போய் வந்து ட்ரெயின் பிடிக்கணும். பிடிச்சிட்டு எத்தனை மணி ஆக போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் லோக்கல் பஸ். கிளம்பியாச்சு, என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இங்கே போலீஸ் போட்டிருக்காங்க. இந்த போலீஸ் பூ கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி அது மஞ்சள் கலரில் கட்டி வச்சுருக்காங்க. காலியாக பாம் வச்சு இல்லை டீசல் போடுறவங்க நிற்கிறாங்க. சுற்றி எப்படி தான் போக போகுதுன்னு தெரியல. கிளம்பிட்டேங்க சென்னைக்கு.